தோழமைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து கோதுமை பால் halwa. கோதுமை பால் halwa வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? தேவையான பொருள், நான் வந்து ஒரு 2 கப் வந்து கோதுமை எடுத்திருக்கேன். நம்ம இந்தியன் ஸ்டோர்லாம் கிடைக்குதுங்க. அந்த கோதுமையை வந்து நான் வந்து ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இது வந்து கருப்பட்டி ஃபுல்லாக போட்டோம்னா ஒரு மாதிரி இருக்குங்கிறனால நான் ரொம்ப கருப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால நான் வந்து கொஞ்சம் வெல்லம், நாட்டு சர்க்கரை சேர்த்திருக்கேன். உங்கள்கிட்ட வெல்லம் எது இருந்தாலும் ஓகே. கருப்பட்டி, அப்புறம் நமக்கு முந்திரி, நெய், ஏலக்காய் இதெல்லாம் தேவைக்கேற்ப வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நம்ம வந்து அரைச்சி, கோதுமையை அரைச்சி பால் எடுத்துக்கலாம். பால் எடுத்தாச்சு. இப்போ வந்து சர்க்கரையும் கருப்பட்டியும் போட்டு நம்ம வந்து பாவு மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து கருப்பட்டி, இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் இது வெல்லம். ஸோ சேம் மெஷர்மெண்ட்டில் போட்டுக்கங்க, ரெண்டும் ஈக்குவலாக இருக்க மாதிரி போட்டுக்கங்க. எல்லாம் உங்கள்கிட்ட எது இருக்குதோ அது மாதிரி போட்டுக்கங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், அது கரையிறதுக்காக. கரைஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். உள்ளே ஏதாவது அழுக்கு இது இருக்கும், அதனால் இந்த மாதிரி இருக்கும். ஏதாவது வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டேன். மறுபடியும் ஊற்றி நல்லா பாகு மாதிரி அந்த நூல் பதம் வரட்டுங்க, அது வரைக்கும் கொதிக்கட்டும். பாகு பதம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேங்க. இப்போ அந்த தண்ணியில் இப்படி விட்டு பாருங்கள், உருளுது. அவ்வளோதாங்க. இப்போ இதில் வந்து நம்ம இந்த அரைச்சி வச்ச கோதுமை பாலை ஊற்றிப்போம். இது வந்து இவ்வளோ நேரம் இருந்தனால உள்ளே மாவு இருக்குங்க, நல்லா அலசி விட்டு ஊற்றி விடுங்க. ஒரு மாதிரி கட்டி பிடிச்ச மாதிரி தான் இருக்கும், ஆனால் சரியாயிடுங்க கடைசியில். ஸோ கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருக்கலாம், அடி பிடிக்காத மாதிரி. ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ கிளறிட்டே இருக்கலாம். நம்ம மீதி இருக்க எல்லா நெய்யும் ஊற்றிடலாம். இதில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். 10 மினிட்ஸ் தாங்க, அவ்வளோதான். நெய்லேயே நல்லா halwa வேகுது. இது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. எதுக்கு நான் கருப்பட்டி போட்டேன், வெல்லம் போட்டேன்னா, கருப்பட்டி மட்டும் போட்டிங்கன்னா உங்களுக்கு கருப்பாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் நான் வெல்லம் நாட்டு சர்க்கரையோ ஏதாவது போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும் நல்லா.
நெய் வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக காய்ச்சி இப்போ தாங்க ஊற்றுறேன். அதனால எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக செமையாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. கோதுமை மாவில் கூட செஞ்சுக்கலாம். ஆனாலும் அது ஒரு டேஸ்ட், இது ஒரு டேஸ்ட்டுங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக. அவ்வளோதான், வெந்துருச்சு. முந்திரி பருப்பை போட்டுக்கலாம். கொஞ்சம் வந்து உடச்சி உடச்சி போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் முழுசு முழுசு இருந்தாலும் அரைக்குறையாக உடச்சிக்கலாம். இப்போ கிளறிப்போம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கோதுமை பால் halwa தயார். அருமையான halwa. எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.